வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்வி, இந்த spirulina அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து பயங்கர ப்ரோட்டீன்லாம் இருக்குது, பயங்கர எரிசக்தி கொடுக்கும், நமக்கு வந்து பயங்கர சத்துக்கள் கொடுக்கும், ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? என்னென்ன சத்துக்கள் இதில் இருக்குது? அதை பற்றி தான் நமக்கு இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். spirulina வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளில் தான் பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆச்சு. நம்ம சயின்டிஃபிக் கம்யூனிட்டி, மெடிக்கல் கம்யூனிட்டியில் வந்து அதில் நல்ல வந்து புரதங்கள் இருக்குது, இதை வந்து நம்ம வந்து உணவாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த ஸ்பைருலினாவோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்ப்போம். அந்த காலத்திலேயே ஆப்பிரிக்காவில் சாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்குது. அதை வந்து சுற்றி வந்து இது வளரும். ஸ்பைருலினாங்கிறது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து ஒரு க்ரீன் ஆல்கே. ஆல்கேன்னா என்ன சரிங்களா? அந்த நம்ம ஏரி குளத்தெல்லாம் பாசம் பிடிச்சி கிடக்கும்ல சரிங்களா, அந்த பாசம் பிடிக்கிறது தான் ஆல்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைக்ரோ ஆர்கானிசம். அதை வந்து அது காஞ்சி கிடக்கும்போது அதை வந்து உணவாக சாப்பிட்லாம், அது ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு ட்ரைடு கேக் மாதிரி இருக்கும், அதை வந்து உணவாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து நம்ம நல்ல உடம்புக்கு நல்லது கொடுக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீசோ அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம், அங்கே ஆஸ்டெக் சிவிலைசேஷன் இருக்குது, அவங்களும் வந்து இதை வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இது ரொம்ப நாளாக, இது வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இப்படி இருந்திருக்கு சரிங்களா. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளில் தான் ஓகே இது மறுபடியும் வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு புகழ் பெறுது. அப்புறம் வந்து உலக சுகாதார நிறுவனம் எஃப்ஏஓ இவங்களாமே வந்து இல்லை இது டெஃபினட்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பவுடராகவும் கேப்சூலாகவும் கிடைக்குது. ஸ்பைருலினாவோட நியூட்ரிஷன் கண்டென்ட் என்னன்னு பார்த்துருவாங்க. நூறு கிராம் ஸ்பைருலினால கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கலோரி எனர்ஜி கொடுக்குது. அதில் முக்கியமாக மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் மிகவும் குறைவு, ஒரு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிராம் தான். புரதங்கள் மிக அதிகம், அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கிராம் வரைக்கும் புரதங்கள் வெறும் நூறு கிராம் ஸ்பைருலினால கிடைக்குது. இது இல்லாமல் நார்ச்சத்து நூறு கிராமில் ஒரு ஆறு கிராம் இருக்குது. மற்ற நுண் சத்துக்கள் பார்த்திங்கன்னா vitamin B complex, vitamin C, vitamin D, vitamin E இதெல்லாம் அதிகம் இருக்குது. அதை விட விட்டமின் ஏ வந்து மிக அருமையான அளவில் இருக்குது சரிங்களா. அது ஒரு பொட்டன்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது இந்த கரோட்டீன்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது இல்லாமல் தாது பொருட்கள் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது இல்லாமல் ஃபைகோசயனின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலரை தரத்துக்கு ஒரு முக்கியமான பிக்மெண்ட்டு, அதுக்கு வந்து கொஞ்சம் ஆன்டி ஆக்சிடென்ட் பெனிஃபிட் அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க, இந்த நுண் சத்துக்களில் ஒரு கொஞ்சம் அளவில் தான் இருக்குது சரிங்களா. மெயின் நமக்கு இங்கே டார்கெட் என்னென்னா அதனுடைய ப்ரோட்டீன் கண்டென்ட் சரிங்களா. நூறு கிராமில் எவ்வளோ சொன்னோம், ஆல்மோஸ்ட்டு அறுபது அறுபத்தஞ்சு கிராம் எழுபது கிராம் வரைக்கும் கூட கிடைக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியுமா சரிங்களா. இதில் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இதுக்கு வந்து நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ராலை குறைக்குது, அப்புறம் வேறு நிறையா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நிறையா வந்து கிளைம் செய்யப்படுது. ஆனால் முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன்னா, தனித்தனியாக பார்க்காம மெயினாக அதில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து கம்மி, புரோட்டீன் அதிகம் அப்படிங்கிறது தான் வந்து மெயினாக இதனுடைய பயன்களுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மாவுச்சத்தை குறைச்சி புரோட்டீன் அதிகம் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வழிக்கு வந்துடும் இல்லைங்களா? ஸோ அப்போது இது விற்கிற விலைக்கு இது ஒரு நல்ல புரோட்டீன் சோர்ஸாக யூஸ் பண்ணலாமா, எப்படி எடுக்கலாமா அப்படிங்கிறத நம்ம ஒரு கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஸோ அதாவது நான் ஒரு அஞ்சு காமனான பொருட்கள் சைவத்துலேயும் அசைவத்துலேயும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த spirulina இருக்கட்டும், அப்புறம் சைவத்தில் சோயா சங்க்ஸு, சரிங்களா, மீல் மேக்கர்னு சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் வந்து ஒரு சாதாரண பச்சை பயிறு, அப்புறம் வந்து அசைவத்தில் முட்டை, சிக்கனு, சரிங்களா. மற்ற காஸ்ட்லியான விஷயங்களுக்குள்ளலாம் போக வேண்டாம். இதெல்லாம் கம்பேர் பண்ணுவோம். ஸோ இது ஒவ்வொன்றும் கிலோ எவ்வளோ, ஒவ்வொரு நூறு கிராமில் எவ்வளோ புரதங்கள் இருக்குது, சரிங்களா, அப்புறம் ஒரு கிராம் புரதத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு கம்பேர் பண்ணி பார்ப்போம். spirulina பார்த்திங்கன்னா நூறு கிராமில் அறுபத்தஞ்சு கிராம் புரதம் இருக்குதுன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் அமேசானில் கிடைக்குது. ஸோ அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு கிராம் புரதத்தோட விலை ஒன்றாயிரம் ரூபாய் வருது, சரிங்களா. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பத்து இருபது கிராம் அது மூலமாக எடுக்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய் செலவாகலாம். சோயா சங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கிராமில் ஐம்பது கிராம் புரதம் இருக்குது. காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சீப்பு, ஒரு கிலோவே நூற்றம்பது ரூபா தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் புரதத்துக்கு உங்களுக்கு ஆகிற செலவு வெறும் முப்பது காசுகள். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண பிராய்லர் சிக்கன்னு நூறு கிராமில் இருபத்தி மூணு கிராம் வரைக்கும் புரதம் இருக்குது. ஒரு கிலோ ஒரு இரநூத்தம்பது ரூபா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கிராம் புரதத்துக்கு உங்களுக்கு ஆகிற செலவுகள் ஒரு ரூபாயிலேருந்து ஒரு ரூபா பத்து காசு, சரிங்களா. முட்டை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம்ங்கிறது தோராயமாக ஒரு ஒன்றரை முட்டை, அதில் ஒரு பன்னெண்டு கிராம் புரதம் இருக்கும். அதில் ஒரு கிலோ முட்டை தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபது ரூபா வரும், சரிங்களா. ஒரு கிராம் கான செலவு உங்களுக்கு தோராயமாக ஒரு ரூபா, சரிங்களா. அதே மாதிரி பச்சை பயிறு பார்த்திங்கன்னா நூறு கிராமில் ஒரு இருபத்தி நாலு கிராம் புரதம் இருக்கும். ஒரு கிலோ ஒரு நூறுரூபா நூற்றி இருபது ரூபா வச்சுக்கிட்டால் கூட உங்களுக்கு ஒரு கிராம் புரதத்தோட விலை வந்து ஒரு நாற்பது காசுகள். ஸோ இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கிறதுலே காஸ்ட்லி வந்து spirulina தான். ஆனால் இது மிகவும் காஸ்ட்லி கிடையாது. உதாரணத்துக்கு வந்து வே புரோட்டீன் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சைவர்கள் வந்து புரோட்டீன் சோர்ஸுக்காக அந்த மாதிரி இந்த வே புரோட்டீன் அதெல்லாம் குடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்கூப் ரெண்டு ஸ்கூப் அந்த மாதிரி ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் புரதத்துக்கு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுறாங்க. ஒரு பாக்ஸே வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் ஆகுது. அதில் வந்து ஒரு கிராம் புரதத்தோட விலை வந்து பல மடங்கு அதிகம். பெரும்பாலும் ஆன்லைனில் கிடைக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த spirulina விட கொஞ்சம் விலை அதிகம் வருது. ஸோ இருக்கிறதுலே வே புரோட்டீன் வந்து காஸ்ட்லி, ஆல்மோஸ்ட் ஒரு கிராம் புரதத்துக்கு இரண்டு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். ஸோ ஒப்பிட்டு பார்க்கும்போது சைவர்களுக்கு spirulina ஒரு நல்ல புரோட்டீன் சோர்ஸா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. ஆனால் இருக்கிறதுலே கொஞ்சம் ஒரு காஸ்ட்லியான ஆப்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அதை விட சீப்பாக, அதை விட வெறும் அஞ்சில் ஒரு பங்கு காஸ்ட்டில் உங்களுக்கு இந்த சோயா சங்க்ஸ் மீல் மேக்கரில் நல்ல புரதம் கிடைக்குது. ஒரு பச்சை பயிர் வகைகளில் நல்ல புரதம் கிடைக்குது. ஆனால் என்னென்னா பச்சை பயிர் வகைகளில் கூட நிறைய மாவுச்சத்தும் சேர்ந்து வரும். இதில் அது கொஞ்சம் கம்மி. அது ஒன்று தான் ஒரு அட்வான்டேஜ். ஸோ அப்படின்னா வந்து நமக்கு தேவையான புரதங்கள் எடுக்கிற அளவுக்கு இது நிறைய குடிக்க முடியுமா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்சூல் அந்த மாதிரிலாம் வருதுங்க, இது தண்டம், அதை நான் சொல்லிடுறேன். இந்த கேப்சூல் மாதிரி spirulina வாங்கி ஒரு கேப்சூலில் அது என்னங்க ஒரு அரை கிராம் ஒரு கிராம் இருக்குமா? அதை முழுங்கிட்டு ப்ரோட்டீன் எனக்கு நிறையா வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கனவு காண வேண்டாம், அது வேஸ்ட்டு. உண்மையாக spirulina நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் சைவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேபி பவுடராக வாங்கி அதை ஏதாவது இந்த ஸ்மூத்திலேயோ ஏதாவது ஒரு ஜூஸ்லேயோ கலந்து குடிக்கலாம், சரிங்களா? ஆனால் spirulina அளவுக்கு அதிகமாக எடுத்தால் வேறு சில பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சிலருக்கு வந்து அலர்ஜி வரலாம், ஏன்னா அது ஒரு ஆல்கே அப்படிங்கிறதுனால சிலருக்கு அலர்ஜி வரலாம்னு சொல்கிறாங்க. டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரலாம், ஏன்னா அது நார்மலான தாவரம் கிடையாது, அதனால் அதை சாப்பிடும்போது சிலருக்கு ஜீரண கோளாறுகள் வரலாம். அப்புறம் முக்கியமாக இந்த spirulina வளர்க்குற இடத்துல அந்த தண்ணீரில் நிறைய ஹெவி மெட்டல்கள் இருந்தால் உங்களுக்கு மெர்க்குரி, லெட்டு அந்த மாதிரியான ஹெவி மெட்டல்கள் அந்த தண்ணியில் கண்டாமினேட் ஆயிருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வந்து இந்த spirulina பட்டு அது நமக்கு பாதகங்கள் ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் spirulina வாங்கும்போது இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சேஃபானது அப்படின்னு ஒரு ரொம்ப நம்பகமான இடத்துல இருந்து தான் நம்ம வாங்க முடியும். பட் அது என்ன கம்பெனி அப்படின்லாம் என்னாலையுமே நான் தேடி பார்த்ததில்ல, அப்படி இது ஓகே அப்படின்னு ஒரு உறுதியாக எதுவுமே சொல்ல முடியல. ஸோ அது வந்து மேபி உணவு பாதுகாப்புத்துறை அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இல்லை இது இதெல்லாம் ஹெவி மெட்டல்லாம் பெருசாக இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா மேபி சூஸ் பண்ணுறவங்களுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் இந்த ஆட்டோ இம்யூன், நான் எப்படி அலர்ஜி ஒத்துக்காதுன்னு சொன்னோம், நிறைய இந்த ஆட்டோ இம்யூன் சொரியாசிஸ் அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க மேபி இந்த மாதிரி இந்த ஆல்கே இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மேபி ஏதாவது ரியாக்ஷன் உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு டவுட்ஃபுல். அதனால் அவங்களாம் இதை தவிர்க்கலாம். மற்றபடி ஒரு சைவர்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னாலும் ஒரு மேபி ஒரு டீசெண்டான ஆப்ஷன். பட் அவங்களுக்கு ஈஸியாக இந்த சோயா சங்க்ஸ் அதெல்லாமே நல்லாவே இருக்குது. அசைவர்கள்லாம் இந்த பக்கம் வரவே தேவையில்லை, ஏன்னா அதை விட முட்டை நான்வெஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் எல்லா எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் ப்ரோட்டீன். ஸோ அவங்க வந்து spirulina மூலமாக புரதம் எடுக்கக்கூடிய அவசியம் கிடையாது. சைவர்கள் ஒன் ஆஃப் the ஆப்ஷன்ஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப நீங்கள் ஒரு பயங்கர ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி இந்த கேப்சூல்கள்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. உண்மையாக அது பவுடர் ஃபார்மில் ஒரு கிலோ அது மாதிரி வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது கிராம் யூஸ் பண்ணிங்கன்னா மேபி உங்களுடைய ப்ரோட்டீன் நீடை தீர்த்துக்கிறதுக்கு இது உபயோகமாக இருக்கலாம். ஸோ மற்றபடி இந்த கம்பேரிசன் மூலமாக உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பயன் தரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So next time spirulina use பண்ணும்போது இந்த தகவலை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான முறையில் நீங்கள் உணவை தேர்ந்தெடுங்க. நன்றி.